என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, அழகுலே அழகு, அநியாய அழகு. டேய், ஊர் கண்ணெல்லாம் ஐயா மேலதான் பட்டிருக்கோம். தூக்கி போட்டு ஓடுடா.
இவரே வச்சிடலாம்.
அப்பதானே டிஸ்ட்ரிக்ட் கழியும்.
யார் நீங்க?
பார்த்தால் தெரியவில்லைங்க.
பார்த்தா தெரிஞ்சுக்க அளவுக்கு நீங்கன்னா முதலமைச்சரா இல்லை ஜனாதிபதியா?
முதலமைச்சர் இருந்தாதான் ஜனாதிபதியா இருந்தா ஐயா பேசுவீங்களா? இல்லைன்னா எங்கிட்ட பேச மாட்டீங்களா என்ன?
யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அப்படி கேளுங்கள். நானும் வீதி வீதியாக சென்று நாட்டியம் ஆடக்கூடிய பெண்.
இங்க வர காரணம்
உங்கள் முன்னால் நாட்டியம் ஆடி பரிசு பெறுவதற்காக வந்திருக்கிறேன்.
நல்லா ஆடுவியா?
நல்லா பாப்பியா?
நல்லா ஆடினா பார்ப்போம், இல்லை ஏந்து போய்கினே இருப்போம்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஏன்னா நல்லா இல்லாத கூத்து நாயா உட்காந்து பார்க்கணும்.
ஐயோ,
அப்படியே சும்மா போக மாட்டோம். போகும்போது நாடகம் பார்க்காதவங்க வயலேருந்து கேட்பாங்க, என்னம்மா பாய் சுற்றின்னு வந்துட்ட அப்படின்னு கேட்பாங்க. அவன் என்ன ஆடுறான், சும்மா அஞ்சு பொம்பளைன்னு கணக்கு காட்டா சும்மா பாட்டு பாடி முகம் போடுங்கிறான், போயின்னு இருப்பான்.
என்னங்க உண்மையை தானே சொல்றாங்க?
ஆ, இது உண்மை.
ஆமா. என்ன?
நீங்களோ வீதி வீதியாக சென்று நாட்டியம் ஆடக்கூடிய பெண்.
ஆமாங்க.
இந்த ஜமீன் கோட்டையில் நாட்டியம் ஆடி ஏதாவது பரிசு பெற்று செல்லலாம் என்று வந்திருக்கின்றார். தவறொன்றும் கிடையாது.
இதுல என்ன தவறு இருக்க போகுது?
நாட்டியம் பார்க்கும் அளவிற்கு என் மனதில் நிம்மதி கிடையாது.
ஐயோ ஏ ராஜா, உங்க மனசுல நிம்மதி கிடையாதா? ஐயோ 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 ஏ ராஜா, உங்க மனசுல யார் நிம்மதி கிடையாது? என்கிட்ட முதல்ல சொல்லியிருந்தா ஒரே அடியா தீர்த்து வச்சிருக்க மாட்டேன் ஐயாங்க. என்னங்க சொல்றீங்க?
என்னை தொட்டு பேசாதம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ஏங்க அப்படி? எனக்கும் தான் ஒரு மாதிரியா இருக்குது.
உனக்குமா? பெண்கள் என்றாலே எனக்கு அறவே பிடிக்காது.
வாத்து துண்ணுடு ஆச்சி.
அதுலேயும் உன்னை போன்ற கவர்ச்சியான பெண்களை பார்த்து ஐயோ எனக்கு சுத்தமாக பிடிக்கிறதுக்கு தள்ளிதான் இல்லை.
சொல்லுங்க. தள்ளி நிக்கிறதா? அதெல்லாம் என்னால முடியாது.
ஏ
உங்களை தொட்டி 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 பேசுறதா எனக்கு வார்த்தையே வருது.
நான் என்னவோ என் வழியில் கரெக்டாக தாண்டி போகிறேன். இந்த மாதிரி தாண்டி குறுக்க வந்து என் குடும்பத்தையே குளிர் காஞ்சி போகிறீங்க.
ஏங்க
எங்கேயோ வந்திருக்கிறோம், குறைஞ்சபட்சம் ஒரு 120 130 கிலோமீட்டர் வந்திருப்போம். இங்கே நடக்கிற நியூஸ்லாம் என் வீட்டுக்கு எப்படி எட்டுதுன்னே தெரியலங்க.
என்ன சொல்றீங்க?
வீட்டில் போய் கால் எடுத்து வைக்கும் போது டம டமான்னு உடையுது, எல்லாம் தாண்டி உடையுது.
எது உடஞ்சுமா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க?
அப்படியே போயிடுன்னு பார்த்தியா?
ஐயோ குறும்பு,
தள்ளிதான் இல்லை.
தள்ளி நிக்கிறதா? அதெல்லாம் என்னால முடியவே முடியாது, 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 முடியாது.
சொல்றதை கேளுங்க.
என்னங்க ஓடி வாங்கி ஓடி. என்னங்க
நீங்கள் இங்கு வந்தது தவறு. தவறு என்பதை நீங்கள் உணர்ந்து வந்த வழி பார்த்து செல்வது உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
உணர்ந்து
ஏன் தெரியுமா?
என்னப்படி?
நானும் மனக்கவலையோடு இருக்கிறேன். போயிட்டு வாங்களேன்.
என்னங்க நான் எதுக்கு வந்திருக்கிறேன்? உங்க மனக்குறைய தீர்த்து வைக்கத்தானே நான் வந்திருக்கிறேன்.
உங்களால
என்னால முடியாது, எதுவுமே கிடையாது.
என்னங்க சொல்ல வரீங்க?
உண்மையை தாங்க சொல்றேன். என்கிட்ட மருந்து இருக்கு.
மருந்தா?
மருந்து.
ஓ, மருந்து விற்கிறோடா நீ?
தெரிஞ்சிடுச்சா?
ஆளை பார்க்கும்போது தெரியுது.
தெரியணுமே.
ம்.
என்னங்க அது என்ன மருந்து தான் கேளுங்களேன்.
ம். என்ன மருந்து? அது எப்படி சாப்பிடணும்?
அதுதான் முக்கண சாறு. ஐயோ, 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 அப்படி இடிப்பேன். என்னங்க இது? அதுதான் முக்கண சாறு.
முக்கணிச்சாறு.
ஆமாங்க.
மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணிச்சாறு அர்த்தத்தையே அர்த்தமாகிறீ.
ஐயோ, அது என்னவோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது அத்தனை ஒன்னா போட்டு கச்ச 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 கச்சன்னு கசக்கி பீஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க. அதுதான் என்னுடைய பீசாரு. நம்மமா இருக்கும் தெரியுமா?
அவனுக்கு கொடு. இந்த குழந்தை கேட்குறான் பாரு.
நம்மமா இருக்கும் தெரியுமா?
எவ்வளோ ஏக்கத்தில் கேட்குறான் பாரு. அவனுக்கு குடும்ப பாவம்.
அவ்வளவு காசு இல்லைங்க பீசாரு.
காசு இருக்கிறியா?
தயாரா இருக்கு.
ஆ.
என்னங்க?
ம், கொண்டு வாங்க பார்க்கலாம்.
அப்படியா? இதோ கொண்டு வரேன். இதுதான் அந்த மருந்து.
கலரே ஒரு வித்தியாசமா இருக்குதுங்க.
என்ன கலரு?
கருப்பா இருக்குது.
நீ கூட தான் கரையான்னு கருவண்டு மாதிரி இருக்கிற. போனா போடுமே, இந்த கம்பல்ல அத்தனை பொம்பளை உன்னை வச்சில்லையா?
ஐயோ, எல்லாமா என்ன வச்சுங்கிறீங்க?
எது எது?
எல்லாருமா?
எல்லாருமா? விநாயக மன்மத குஞ்சி வச்சுக்கிட்டாலும் குறும்பு. இத பாருங்க, போனா போகட்டுமே, இந்த கம்பல்ல உன்னை ஓனரா நான் சேர்த்து வச்சில்லையா?
போனா போட்டேன்னு கூட வச்சு இல்லை, அது எனக்கு என்னைக்கோ தெரிஞ்சு போச்சு.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க?
வேணாங்க, ஏங்க அதெல்லாம் சொல்லி கிடக்குறீங்க?
இருந்தாலும் இவ்வளவு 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 ஆகாது. என்னங்க இத மட்டும் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்க, பொட்டுன்னு போயிடும்.
ஆ. ஆ.
உயிரா?
அட பாவி, ஐயாவுக்கு மனக்குறை போய்விடும். என்னங்க சாப்பிடுங்க.
ஆ, இது எப்படி சாப்பிடணும்?
அது அப்படியே சாப்பிடுங்க.
வரலையே.
ஐயா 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 ஐயா, இப்படி உலகம் தெரியாத சின்ன குழந்தையா இருக்கீங்க.
சைடு வச்சுன்னு சாப்பிடணும்.
என்னங்க இத பாருங்க, இத ஓபன் பண்ணி தான் சாப்பிடணும். அப்படியே சாப்பிட சொன்னா அப்படியே சாப்பிடுவாங்க.
ஓப்பன்.
ஏன் ஓபன்?
ஐயோ, நமக்கு தெரியாதுங்க.
ஓபன் தெரியாதா?
தெரிஞ்சா நான் எப்படி கிடக்குறேன்?
எனக்கு ஓபன் பண்ண தெரியாது.
ஐயோ, தெரியாதுன்றனே.
என்னங்க இது, சின்ன குழந்தையா இருக்கீங்க. என்னங்க?
என்னங்க?
ஏங்க?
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 என்னங்க?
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 அவருக்கு ஓபன் பண்ணவே தெரியலையா?
உள்ள சொல்லி தரேன்.
அந்த ஓப்பன் இல்லை.
யாருக்கு?
உனக்கு.
எனக்கா?
ஆ.
ஓபன் பண்ண தெரியாம அவர் உட்காந்துக்கிறாரு, என்ன கூட்டு போய் ஓபன் பண்ணணுமா?
உனக்கு ஓபன் பண்ணாதாம்மா அவருக்கு புரியும்.
என்னத்த புரியா? என்னங்க என்னத்தான் நீங்க பேசினாலும் சரி, ஸ்வீட்டா பேசுறீங்க.
ஆ. ஆ, ஆ. ஆ.
I like it. என்னங்க?
என்னங்க?
Nice hair style.
ஆ, ஆ. ஆ.
பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க.
ஆ.
25 கிரவுண்ட் எம்டியா.
உம்மா. லக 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 லக. பாய். See you.
பந்து போடாரு வா,
பாய் பாய்.
பந்து போய்க்கிறார் இப்போ.
நான் என்ன பேசுனது ஏதாவது புரியுதா?
இல்லையா?
என்னங்க ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குதுன்னு சொன்னேன்.
சரிங்க.
ஏங்க
ஆ
அதுதான் அவருக்கு ஸ்டைல. வயசானாலும் அவ ஸ்டைல் அழகு குறையில்லடா.
ம். ஓ மாறி
நானே ஓபன் பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
இத பாருங்க, இத பிடிங்க. ஆனா ஒண்ணு, ஒரு தடவை தான் என்னால செய்ய முடியும், மீண்டும் மீண்டும் என்னால செய்யவே முடியாதுங்க.
அந்த ஆண்டவன் எனக்கு எந்த சக்தி கொடுத்தாலும் கொடுக்கலையே, இந்த சக்தி கொடுத்துக்கிறான். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரே முறை பார்த்தனா கேட்ச் பண்ணிடுவேன் நான்.
ஆளை பார்க்கும் போதே தெரியுது நல்லா தான் கேட்ச் பண்ணுவீங்கன்னு.
ம்
இத பிடிங்க, இத பாருங்க, நல்லா கவனமா பாருங்க, பார்க்கணும் ஒரு தடவை தான். சொய் சொய் சொய். எப்படி நம்ம ஓப்பன்.
ம். சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படிங்க இருக்கு?
ஐயோ, என் நெஞ்சு எரியுது பாவி, நெஞ்சு எரியுது.
ஐயோ நெஞ்சா எரியுதே.
அப்படியே கீழே போய்.
என்னங்க முதல் முறையா சாப்பிடுறீங்க, இப்படிதான் திகி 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 திகின்னு எரியும்.
ஆ ம் ம்.
சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காதீங்க, சாப்பிடுங்க, அது பழக பழக சரியா போயிடும். இப்ப எப்படி இருக்கு?
ஷபாஷ், சரியான மருந்து.
அப்படியா?
இந்த மருந்தை அருந்திய உடனே என் மனதுக்குள் எத்தனையோ மாற்றங்கள் தோன்றுகிறது.
அருந்திய உடனே தோன்ற வேண்டுமே,
எப்படி சொல்வதென்று நினைக்கும் பொழுது வார்த்தைகளே வரவில்லை இருக்கின்றன.
வரவே கூடாது.
சொல்லணுமா?
சொல்லுங்க.
உங்க மேல கை போட்டுக்கலாமா?
ஐயோ ஏ ராசா, என்ன பார்த்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை நீ கேட்கலாமா? நான் எதுக்கு வந்திருக்கிறேன்? நீ போட்டுக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கிறேன்.
நான் போறதுக்கா?
கைய போட்டுக்கிறதுக்கு.
உங்க பேரை சொல்லலையே.
அப்பாடி, இப்பயாவது என் பேரை கேட்கணும்னு தோணுச்சு. என்னுடைய பேர் என்ன தெரியுமா? என்னுடைய பெயர் நந்தினி. இத உட்கார்ந்து இருக்காங்களே இவங்கெல்லாம் என்ன செல்லமா எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? நந்து நந்து நந்துன்னு கூப்பிடுவாங்க.
நந்தினி, Sweet name, அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம்.
Wow, I see. What you mean?
Nandini, உன்னை பார்த்த உடனே, உன் பெயரை கேட்ட உடனே என் மனதுக்குள் எத்தனையோ மாற்றங்கள் தோன்றுகிறது. அதை எப்படி சொல்வதென்று நினைக்கும் பொழுது வார்த்தைகளே வரவில்லை.
Naughty boy.
சொல்லணுமா? சொல்றேன்.
சொல்லுங்க.
வந்தனம் என் வந்தனம், இது மன்மதன் ஓதிடும் மந்திரம். புன்னகை சுந்தரம், பூமுகம் பொன்னிறம், உன்னிடம் உள்ளமே அர்ப்பணம் சமர்ப்பணம். வந்தனம் என் வந்தனம்.
ஒரு ராத்திரி ஒரு காதலி உறவாடினால் போதும்.
ஒரு ராத்திரி ஒரு காதலி உறவாடினால் போதுமா?
ஒரு சூரியன் பல தாமரை உறவாடினால் பாவமா. மனம் ஒரு வண்டினம் தினம் ஒரு பெண்ணிடம் என் வானம் தன்னில் 100 வெண்ணிலா, 100இல் ஒன்று இந்த பெண்ணிலா.
வாரி வா.
வந்தனம் திரண தீத்தரண திரண தீத்தரண திரண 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 தீத்தரண திரண தீத்தரண திரண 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 திர திர நா. பாதங்களில் சலங்கைகளில் நாதங்களை கேட்கிறேன்.
நாதங்கள்
பூப்பந்தலா பொன்னூஞ்சலா இல்லாமல் நான் கேட்கிறேன். பழைய பால் புளித்தது புதிய தேன் இனித்தது. அடி இன்பம் வீசும் தங்க மாளிகை இதில் தங்கி போக என்ன வாடகை?
வாடகை உனக்கு மட்டும் ஃப்ரீ ஃப்ரீன்னு சொன்னேன்.
உன்னை ஒண்ணு கேட்பேன், மறுக்க கூடாது.
தாராளமா கேளுங்க.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
கல்யாணமா? ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, இப்படிப்பட்ட கேவலமான வார்த்தை என்ன பத்தி இதுவரை யாருமே கேட்டது கிடையாது.
என்ன சொல்ற?
ஆமாங்க, என் கனவிலும் கற்பனையில் ஒரு கதாநாயகன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன் தெரியுமா?
உன் கனவிலும் கற்பனையில் வருகின்ற கதாநாயகன் நானாக இருந்தால் என்னடி?
இருக்கலாம், ஆனா ஒரு நிபந்தனை உண்டு.
என்ன?
சின்ன ஆசை ஒண்ணு இருக்கு. அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றிட்டீங்கன்னா திருமணம் செய்துக்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணுவேன்.
அப்போட யோசனை தான் பண்ணுவேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு நிமி.
ம்
என்னங்க கேட்கட்டுமா? இதோ இருக்குது ஜெயம் நாடக மன்றம்.
இந்த ஜெயம் நாடக மன்றத்தை அப்படி விச்சிரு கடாச்சிட்டு நந்தினி நாடக மன்றம் போட்டு இந்த கம்பெனியை எனக்கே சொந்தமாக்கணும் ராசா. முடியுமா?
அடி பாவி, இந்த கம்பெனி வைக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
என்ன என்ன
என்னதான் பணம் இருந்தாலும் ஆட்கள் செட் ஆகணும். இன்னைக்கு ஜெயம் நாடக மன்றம் ஒரு பிராண்டு, ஒரு பிராண்டு. ஒரு ஊரில் ஒரே வருஷத்துல 5 ராத்திரில ஆடிட்டு இருக்கிறோம். அடுத்த வருஷத்துக்குலாம் புக் ஆகிட்டு இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் இந்த மாதிரி நல்லவங்களுடைய ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக போயிட்டு இருக்குது. இந்த கம்பெனி இப்படி நிலைநிறுத்த நான் பட்ட கஷ்டங்கள் எத்தனையோ எத்தனையோ. இந்த கம்பெனி உன் பேர்ல நான் எழுதணும்.
ஆமாங்க.
பிறகு
அது மட்டும் கிடையாது, பின்னால தங்க தேர் மாதிரி நிறுத்தி வச்சிருக்கீங்களே ஜெயம் டிராவல்ஸ். அந்த ஜெயம் டிராவல்ஸ் அப்படி வச்சிருக்கடாச்சிட்டு நந்தினி டிராவல்ஸ் போட்டு அங்க நிக்கிற தங்க தேரை எனக்கே மாத்தி எழுதி வச்சிருங்க ராசா.
இந்த வண்டி வாங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமாடி.
என்ன என்ன என்ன?
அதை டியூ போட்டால் நம்மளால கட்ட முடியுமா முடியாதுன்னு அந்த ஓனரான பேசி 3 தவணையாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி வாங்கணும்.
அது மட்டும் கிடையாது, அம்மியில 3 அடுக்கு மாடி கட்டி வச்சிருக்கீங்களே, அந்த 3 அடுக்கு மாடியும் இந்த நந்தினி மேலேயே மாத்தி எழுதுறங்க ராசா. நான் வேற என்ன கேட்க போறேன்?
வேற என்னடி கேட்கணும்? அந்த வீடு கட்ட நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒரு வருஷத்தோட உழைப்படி பாவி. அந்த வீட்டை உன் பேரில் எழுதணும்.
ஆமா.
சரி, பிறகு இதெல்லாம் தரல.
என்ன பிறகு? தரலி. What nonsense you are talking?
ஏய் ஆய்,
Bloody fool! Shut up your mouth, okay? I hate you, I hate you, I hate you, man. I say you get up, okay?
என்னடி சொல்ற, ஒன்றும் புரியலையே.
Hi, Nandini madam busy.
ஐயோ Nandini, உன்னை பிரிந்து என்னால் வாழவே முடியாது நந்தினி.
ஐயையா.
இந்த நான் உன் பேரில் உயில் சாசனம் எழுதின கோப்புரை கணக்கு.
டேய் கணக்கு பிள்ளை, ஓடி வா, ஓடி வா, ஓடி வாடா.
I am கணக்கும் இல்லை. வாட்ல ப்ராப்ளம்.
தம்பி, பாட்டில் யாருக்கும் இந்த ப்ராப்ளம் கிடையாது. அது ஃப்ரீயா வருது, ஃப்ரீயா போகுது.
Hello, this is what matter?
Matter சொன்னா ஐயா வர மாட்டீங்களோ?
Hello,
டே டே டே, வேலைக்கார பிச்சைக்கார நாய் வாங்கி தரேன், நான் கேட்ல நிக்கிறேன் நாயே. காரணம் வேற காரணம்.
gate நிக்கிற நாயா? ஹலோ, இந்த நாய் கேட் இல்லைன்னா கண்ண நாயெல்லாம் உள்ள போவோம்.
ஏன் நாயே அங்க வாசல்லையே உட்காரு.
நந்தினி, I love you Nandini.
I love you too.
டூலவா?
ஆமாண்டா.
ஏ தம்பி, டூலவனா என்னடா?
நான் ரெண்டு பேர் பண்ணுடா.
ரெண்டு பேர் பண்ணா?
கூடவே
ஏய், நாளைக்கு திருவிழாவு பாடுறா, திருவிழாவு பாடுறா.
போடாடா டேய். நாடா.
லாலா லீலா தனியை பிடிச்சவன என்னங்க நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், சாப்பிட்டுக்கிட்டே இருங்க ரத்தம். சீக்கிரம் பட்டு பட்டுன்னு சொன்னீங்கன்னா அவன் டக்கு டக்குன்னு எழுதுவான். தெரியலையா? டாய் மதனபுரி,
மதனபுரி என்னடா?
புரியலையா? மார்தாண்டே தெரியலையா? ஜமீனுக்கு
அந்த மா
சொந்த
அசையும் சுத்தும் அசையா சுத்தும் நாடு நகரத்தையும் என் வருங்கால மனைவி ஆய் ஆய் ஆய்
அசையும் சூத்தும் அசையா சூத்தும் நாடகர் அனைத்தை என் வருங்கால மனைவி ஆய் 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 நந்தினிக்கு தருகிறேன்.
நந்தினிக்கு தருகிறேன். இந்த விடை கிடைக்கும்.
கர்ப்பிணியாக ரைடு அதிகம்.
சீக்கிரம் சீக்கிரம்.
போட்டு நம்மடா.
ஏய், பத்திரமா எடுத்து போவை.
வச்சிடறான்.
என்னங்க இப்ப நீங்க யாரு?
யாரு?
புது மாப்பிள்ளை. ஏன் தெரியுமா? நான் நினைச்ச மாதிரி நாடு நகரம் அத்தனை எழுதி கொடுத்துட்டீங்க. இப்ப நீங்க புது மாப்பிள்ளை. உங்களுக்கு எனக்கு இப்பவே திருமணம் நடக்கணும். அதுக்கு முன்னாலே நான் உங்களுக்கு என்ன நலங்கு வைக்க போறேன். என்ன நலங்கு வைக்கும் போது இந்த ஆடை ஆவணம் இருந்தா என்ன கரை பட்டுடுங்க. இதெல்லாம் கழட்டி இல்லாம என்ன கரை பட்டுடுமி?
ஏன்? ஓ, உனக்கு எனக்கு கல்யாணம்.
ஆமா.
என்ன நிலங்க வைக்க போற?
ஆமாங்க.
ஆடை ஆபரணம் என்ன பட்டுடும்? அகட்டிட்டு வைக்கணுமா? வேடி வேடி
ஆமாங்க. என்னங்க இப்படி அடுக்கடுக்கா தொங்க விட்டுருக்கீங்களே, அத்தனையும் சவரமா?
கைடி தானே காலையில் எடுத்துமே கடையில் வச்சு பாரு.
அத்தனையும் தயாரா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்கு.
அப்படியா?
ஆமா,
என்ன எல்லாம் தயாராயிடுச்சா?
இப்ப அவர் வரல அண்ணா, அவர் ஏன் எதிர்பார்த்துங்க?
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே வானில் ஊர்கோலம்மா ஜோடி கிளிகள் கூட இணைந்து ஆனந்த பண்பாடுமே. காதல் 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 காதல்.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே வானில் ஊர்கோலமா ஜோடி குயில்கள் சேர்ந்து அணைந்து ஆனந்த வைபோகம்.
வானம் தாலாட்டு பாடை மலைகள் பொன்னூஞ்சலாடி. வானம் தாலாட்டு பாடி மலைகள் பொன்னூஞ்சலாடி. நீயும் என் கையில் ஆடி சுகம் தேடு கூடி. பூவால் மேடை அமைத்து பூவை என்னை அணைத்தான். கலகலப்பு துடி துடிப்பு கல்யாண பரபரப்பு. காதல் வைபோகமே நான்
அடா பாவி, கொஞ்சம் லேட்டா வந்து அண்ணா முடிச்சுட்டு இருப்பேன்டா பாவி.
ஏடி நாடகத்து எனக்கு எருமாடு வாங்குற மாதிரி
என்ன எதுவும் கேட்காதீங்க. அது என்னவோ தெரியல, அரை மணி நேரமா இப்படித்தான் ஆடி கிடக்குது.
எனக்கு துரோகம் பண்றியாடி.
ஐயோ என் ராஜா, உங்களை சத்தியப்படாத ரோகமே பண்ண மாட்டேன். உட்காருங்க. கோடை காலத்து தென்றல்
குளிரும் பௌர்ணமி
டக்கு டக்கு ஏங்க.
மேடை அமைத்து ஊஞ்சல் உன்னை அழைத்தால் கலகலப்பு துடி துடிப்பு கல்யாண பரபரப்பு காதல் வைபோகமே நானும் கண்ணாடி.
டேய், எப்படிடா இருக்கிற?
டேய், ஐயா அழக பாத்தியா? அவர் கட்டழகு பொட்டழகும் கொட்டை அழகும்.
கொட்டை கூட அழகா
இவர் நின்று விட்டாலே கோணின் அழகே மாறிவிடும். எவ்வளவு சாய் மாறிவிடும் சாது வச்சிருக்கேன்.
டேய்,
கிளி கொஞ்சுது, நாய் நக்குது. காலையில அந்த வீட்டுல ஒரு கத்தி வாங்கி போய் வேலிக்கத்தான் தோப்பு போய் வேலிக்கத்தான் கொம்பு வச்சுன்னு வந்து முனை நல்லா கூரா சீவிட்டு சூத்துல சொருவிட்டு புது வீடு எங்க கட்டி வச்சுன்னா எத்தனை நிக்க வச்சு எப்படி இருக்கு தெரியுமா?
கல்யாணம் மாலையை மாத்தி கணவன் மனைவி ஆக்கிக் கொள்வோம்.
ஆமா ஆமா, அதை செய் முதல்ல.
கட்டினா இவளை கட்டணும்டா.
யார் கத்தி? ஏ உள்ள விடுறான். ஏ யார் கத்தி?
டேய்.
மேலவா? ஏ மேலடா. ரைஸ் மில்ல மாவாட்டிங்குது.
டேய்,
அடியில அலுமினியம் கிளாஸ் நசியும் போச்சு. அம்மா
அந்த கலாஸ் இருக்கவே கூடாது.
ஆமா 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 ஆமா.
நச்சுக்கு வச்சிருக்கடாச்சுறேன். எங்கடா அவனை காணோம்?
ஏமா குரல கொடு.
டேய் கணே, டேய் கணே, ஓ கணே,
டே கனேவா, டே கனே. ஏம்மா என்ன சொன்ன இப்ப?
ஓ கணே.
ஓ
என்னடா
எனக்கு வேற மாதிரி புரியுதுமா. அம்மா
ஏன் உங்க ஆதுல நல்லதா விழவே விழாதா?
ஏலே வேற மாதிரி விழுது.
ஆலகால பீட என்ன தர கழுத. ஓ கண்ணு.
ஓ கண்ணேவா?
ஆமாண்டா கோவாலே.
ஓ கோபாலா கோபாலா கோபாலாமா?
டே கண்ணு கோவாலே, எங்கடா போயிட்ட கோவாலே?
ஏன் நின்று குரல கொடு.
என்ன எது சாஞ்சிருக்கு பாத்தியா?
அம்மா நம்ம சாஞ்சி போய்க்குதுமா மரம்
யாரு சொன்ன தவக்கல மாதிரி நசுங்கி போய் கிடக்குறான்.
ஓடு.
திருப்பி போடுறான் அவனை.
போட்டு திருப்பி தான்.
டேய், இந்த நாடு நகரம் அத்தனை எழுதி கொடுத்தமா, திரும்பி பார்க்காம போயிருந்தா இவனை நல்லவன் நினைச்சிருப்பேன்.
ம் ஆமா
அதை விட்டுட்டு நந்தினி கழுத்திலேயே மாலையை போட நினைக்கலாமா?
போடலாமா?
டேய், என் ரேஞ்ச் என்ன, இவன் மூஞ்சி என்ன, அவன் ஐயோ.
ஏ ஆமா ஆமா ஆமா.
சும்மா வாந்தி எடுக்க வச்சிட்டானா?
முடிச்சவனே. டேய், அவன் மூஞ்ச பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா வந்து கொட்டுது. காலடா வரும். இவன் மூஞ்ச பார்த்தா வாந்தி தான் வரும். அது மட்டும் கிடையாது, காவால ஊறி போன பெருசாலி மாதிரி இருக்கிறான்.
வித்த வந்து தானே இது?
எட்டு இடம் பார்த்து விடுவேன் தனினே.
கேக்குறேன்.
டேய், என்னடா இழிப்பு?
ஏய், என்ன என்ன என்ன, என்ன பாக்குற?
டேய் பிச்சைக்கார பையன், டேய் நாடு நகர அத்தனை எழுதி கொடுத்தேன்ல, இதுக்கு மேல என்னடா வேலை உனக்கு?
ஏய், பாக்குற? ஏய், பாக்குற? ஏய்,
ஏடா, போய் தொலைடா. செத்து போ, செத்து போ, செத்து போ, செத்து போ. என்னடா?
அந்த மாதிரி காவாயில தள்ளிட்டு போற பிச்சுக்கா வாயில.
ஏய், என்ன?
காலை ரொம்ப தூக்காதம்மா.
ஏன்பா நான் வெப்புடா.
என் கால் எங்க வேணாலும் வெப்பண்டா.
அண்ணன் வீடியோ எடுத்துக்கிறாரு, யூடியூப்ல விட்டுரு போறாரு.
ஐயோ, யூடியூபா?
ஐயோ,
என்ன ஐயா?
இது வரைக்கும் எத்தனை வியூஸ் இருக்குன்னு தெரியாது.
வீட்டு புள்ள விடுவாங்க.
இதை விட்டினா ஒரே நாள்ல இல்ல, பல லட்சத்தை தொட்டுட்டு வந்த.
தோணும் பல லட்சம். இவனுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா?
ஏய் பால் காலா ஓய்.
லவடி கப்பா வாக்கலா வழி.
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்தே.
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து.
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்தேன்.
ஏன்டா இவன் நினைக்கிறான்? நானே நினைக்க சொன்னேனா என்ன? தேவதை
ராகத்தில் நானதை படித்து உன் ரசனையை கேட்கின்ற பொழுது இவள் செவிடென்று நடிக்கின்ற மாது, இவள் செவிடென்று நடிக்கின்ற மாது, நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது, நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது, இதயம் அதை கோவில் என்றே இவள் தேவி என்றே ஏற்கவில்லை.
பிடி. யார் செவிடு? வாழ்க்கையில் சிரிப்பு என்பதே இருக்கக்கூடாது. நீ சிரிக்கவே கூடாதுடா. இவன் வாயே திறக்க கூடாது.
உயிர் உள்ளவரை பாடுகின்றேன், உந்தன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உந்தன் நினைவெனக்கு மறக்க.
அடி அம்மா தாலி அறக்கா.